கோட்டைக்காடு வெள்ளாற்று பாலத்தில் அணுகு சாலை அமைத்து பாலத்தை மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என அரியலூர், கடலூர் மாவட்ட அனைத்து இயக்க ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே கோட்டைக்காடு வெள்ளாற்று பாலத்தின் கீழ் அரியலூர், கடலூர் மாவட்ட அனைத்து இயக்கங்களின் ஆலோசனைக் கூட்டம் உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் ஞானமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் அரியலூர், கடலூர் மாவட்டங்களை இணைக்கும் வகையில் வெள்ளாற்றின் குறுக்கே கட்டப்பட்டு பல ஆண்டுகளாக அணுகு சாலை அமைக்காமல் உள்ள நிலையில் அணுகு சாலை அமைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். கோட்டைக்காடு வெள்ளாறு முதல் பெண்ணாடம் வரை உள்ள சாலை தரம் உயர்த்தி செப்பனிட வேண்டும். இப்பணிகள் நடைபெறாவிடில் வரும் ஜூன் பதினைந்தாம் தேதி அரியலூர், கடலூர் மாவட்ட மக்களை திரட்டி மாபெரும் போராட்டம் நடத்துவது என்பன உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
ஆனால் நாங்கள் இப்போ உங்களை மட்டுமல்ல, அரசாங்கத்தையும் கேட்கிறோம், கான்ட்ராக்டுக்காரர்களையும் கேட்கிறோம். இந்த வேலைகள் இன்னும் மூணு மாதத்தில் இது முடித்தாக வேண்டும். இந்த மூணு மாதத்தில் முடிக்கலன்னு சொன்னால் போராட்டம் என்பது வருகின்ற அடுத்த மாதமே நாங்கள் துவங்குறோம். நீங்கள் தொடர்ந்து இவங்க வந்து ஒரு ஐம்பது பேரை விட்டு எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து வேலையை ஆரம்பிச்சுட்டாங்கன்னா நாங்கள் போராட்டத்தை கொஞ்சம் தள்ளி வைப்போம். ஒப்பந்தத்தாரருக்கு இது செய்ய வேலைக்கு ஆர்வம் இல்லையா, அல்லது ஏன் அவர் செய்யவில்லை, அது வேறு ஏதாவது நிர்பந்தம் இருக்கிறதா என்பதெல்லாம் எங்களுக்கும் ஓரளவுக்கு தெரியும். என்றாலும் கூட அதை இப்பொழுது நாங்கள் சொல்லவில்லை. காரணம், இன்றைக்கு காரியம் பெரியதா வீரியம் பெரியதா என்று சொன்னால் காரியம்தான் பெரியது. எனவே இன்றைக்கு பாலத்தினுடைய இந்த இரண்டு பக்கம் உள்ள அணுகு சாலை அமைத்தாக வேண்டும்.
மேலும் தளவாய் இந்தியா சிமெண்ட் ஆலையினால் இப்பணி தாமதம் ஏற்பட்டுள்ளதாக அரசு அதிகாரிகள் கூறினர். இதற்கு உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் ஞானமூர்த்தி பேசுகையில், சிமெண்ட் ஆலையினர் அணுகு சாலை அமைக்கும் பணிக்கு எதிராக நோட்டீஸ் அனுப்பியுள்ளதை திரும்ப பெற்று மக்கள் பயன்பாட்டிற்கு எவ்விதமான இடையூறும் கொடுக்கக்கூடாது என சிமெண்ட் ஆலை நிர்வாகத்திற்கு ஞானமூர்த்தி வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
வேலை துவங்கி கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாகிறது. இன்னும் சரியான வேலை இருபது சதவீதம் கூட வேலை முடியவில்லை. எனவே இந்த வேலையை துரிதப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு அனைத்து இயக்கங்களை, இரண்டு மாவட்டத்தை சார்ந்த அனைத்து இயக்கங்களை சார்ந்த தலைவர்களை அழைத்து ஒரு ஆலோசனை கூட்டத்தை இந்த வெள்ளாற்றிலே இன்றைக்கு நடத்தி முடித்திருக்கிறோம்.
இன்றைக்கு இந்தியா சிமெண்ட் ஆலை தான் நிலங்களை கையகப்படுத்த முடியவில்லை, அதுதான் இந்த தாமதத்திற்கு காரணம் என்று நொண்டி சாக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதை இந்த பகுதி வாழ் மக்களும் நாங்களும் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. ஏனென்று சொன்னால், ஒரு ஒப்பந்தம் இடப்படுகிறது என்று சொன்னால் உடனடியாக நிலத்தை கையகப்படுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் அரசு அதிகாரிகளுக்கு இருக்கிறது. ஆகவே இந்த பாலம் நடைபெறாமல் தாமதத்திற்கு காரணம் கான்ட்ராக்டரும் அரசு அதிகாரிகளும் தான் என்பதை இந்த பகுதி மக்களின் சார்பாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டு.
நாலு வழி சாலை எட்டு வழி சாலை போடுவதற்காக அரசாங்கம் வந்து யாரை கேட்டுக்கொண்டு எல்லாத்தையும் விளைநிலங்களை எல்லாமே எடுக்கிறார்கள். பெரிய பெரிய கட்டடங்களை ஒவ்வொருத்தருடைய அனுமதியின்றி இடிக்கிறார்கள். ஏன் அந்த அளவுக்கு அவங்க அதிகாரம் பண்ணும்போது இது பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்காக தானே இந்த பாலம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இதில் துணைத் தலைவர் திருஞானம், நல்லூர் ஒன்றிய குழு தலைவர் செல்வி ஆடியபாதம், மாவட்ட விவசாயிகள் பாதுகாப்பு சங்க அமைப்பாளர் பாலசிங்கம், தமிழ் பேரரசு கட்சி திருச்சி மண்டல செயலாளர் முடி மன்னன், அதிமுக ஓபிஎஸ் அணி ஒன்றிய கழக செயலாளர் எழிலரசன், அகத்தியர், பாசிக்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் நீலமேகம், ஆண்டிமடம் வடக்கு பாமக ஒன்றிய செயலாளர் ராமச்சந்திரன், ஆலத்தியூர் ஊராட்சி மன்ற தலைவர் சாந்தி, கோட்டைக்காடு வார்டு உறுப்பினர்கள் ரவிச்சந்திரன், பரமசிவம், ஏழுமலை, மின்னல் கொடி, முனியன், இளவரசன், குமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.